Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கசப்பே இல்லாமல் பாகக்காய் குழம்பு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மெத்தடில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. மண் சட்டியில் வச்சுட்டா ஒரு மூணு நாளைக்கும் கூட கெடாமல் சூப்பராக இருக்கும் பாகக்காய் குழம்பு. வைக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும் குழம்பு. பழசாக பழசாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாகக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச பாகக்காயை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த அளவுக்குள்ள வந்து பாகக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பாகக்காயிலிருந்து தண்ணி விட்டு வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாகக்காயில் இருக்கிற கசப்பு தன்மை வெளியே வந்துட்டு பாகக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை இந்த பாகக்காயோட சேர்த்துக்கலாம். பாகக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து பாகக்காய் ஒரு முக்கால்வாசி வேகிற அளவுக்கு விட்டுறலாங்க. இந்த பாகக்காய் குழம்புக்கு ஒரு அருமையான மசாலா வந்து அரைச்சி ஊற்றணும். மொளகாட்டி குழம்புன்னு சொல்லுவாங்க. பாகக்காய் இந்த மாதிரி புளியில் வேகும்போது அதனுடைய கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இப்போ மசாலா எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே நம்ம உளிச்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்து பூண்டு அஞ்சாறு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு மல்லி ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, கால் ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அதோட குழம்பு திக்னஸ் கொடுக்கறதுக்காக பொட்டுக்கடல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். வெந்த பாகக்காயோட இந்த மசாலாவை சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் ரொம்பவே அட்டகாசமான கசப்பில்லாத பாகக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.